கோவிலில் கேட்குறாங்க, என்ன அந்த ஜோடி ரெடியாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெடி ஆகிட்டாங்க, அதோ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஓ நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு திருக்கல்யாணம் நடக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். நீங்கள் போயிட்டு மீனாட்சியா இவர் சுந்தரேஸ்வரராக போயிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு பூமி முத்தழகு ரெண்டு பேருமே அலங்காரம் பண்ணிட்டு அழகாக வராங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ரெண்டு பேருமே மாலை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாலை மாற்றிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பூமி தாலி கட்டுறாரு. முத்தழகு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சுற்றி இருக்க எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு தேவையான எல்லாமே இனிமே கிடைக்கும். அந்த கடவுளே மறு உருவம் எடுத்து கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் இது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய விஷயம். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரெண்டு பேருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அஞ்சலி வீட்டில் இருக்காங்க, அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காங்க முடியாமல். என்ன உனக்கு உடம்பு முடியலையா, வரியா ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க ரெஜினா. இல்லைம்மா இல்லை பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப மயக்கமாக இருக்காங்க. இல்லை அவங்களுக்கு இந்நேரம் கல்யாணம் ஆயிருக்கும்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. ஏண்டி இப்போ எதுக்குடி அதெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருக்க, ஃபஸ்ட்டு உன் உடம்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்லிட்டு இருக்காங்க. தானா அங்கே வராங்க. வந்தவொடனே காட்டுறாங்க, இங்கே பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா அஞ்சலி ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா, முத்தழகு பூமி ரெண்டு பேருக்குமே மீனாட்சி சுந்தரேஸ்வரன் சொல்லிட்டு கோயிலில் திருக்கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கம்மா. அவ்வளோ சூப்பராக நடந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இங்கே பாரு தனம், தேவையில்லாத நீ வெறுப்பேற்றிட்டு இருக்காத, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அஞ்சலியும் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தீங்களாம்மா அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா, இந்த பூமி பாருங்கம்மா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, விடு, அவன் தாலி தானே கட்டியிருக்கான், இதெல்லாம் பெரிய விஷயமா, விடு, அவனுக்கு குழந்தையே பிறந்துருச்சு, இப்போ போயிட்டு அதை பெருசாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அம்மா உனக்கு புரியுதா இல்லையா, இப்போவே நம்ம போயிட்டு டாக்டரை பார்க்கணுமா, பார்த்துட்டு கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நம்ம ஏதாவது ஒரு முடிவு கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. சரி சரி நம்ம போய் டாக்டரை பார்க்கலாம், இரு, நீ இதெல்லாம் எதுவும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்லிட்டு இருக்காங்க. தானா வெளியே வராங்க. வந்தவொடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன உங்களுக்கு வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கா, அப்படி தான் பண்ணுவேன், எவ்வளோ தைரியம் இருந்தால் ரெண்டு பேரோட கல்யாணத்தை நிறுத்தணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் நான் பேசிகிட்டு இருக்கீங்க. நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன். எதுக்கு தெரியுமா நான் இந்த வீட்டில் இருக்கேன்? உங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன். எல்லாத்துலேயும் ஒரு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்கள் நிம்மதியை கெடுக்க என்ன பண்ணணுமோ எல்லாமே நான் செய்வேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதா? அதுவும் என் பிள்ளைய நீங்கள் சாவடிச்சிடுவீங்களா? இனிமேல் நீங்கள் சாப்பிட்ற விஷயத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் நரகத்தை தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு ஓடுற மாதிரி நான் பண்ணுறேன், நான் மட்டும் போதும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானா அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க.
பூமி முத்தழகு ரெண்டு பேருக்குமே திருக்கல்யாணம் சூப்பராக முடிஞ்சுது. முடிஞ்சிட்டோடனே வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க அமுதன் ஸ்வேதா ரெண்டு பேருமே, அக்கா சூப்பர்க்கா சூப்பர், உங்களுக்கு மட்டும் எல்லாமே ஸ்பெஷலாக தான்க்கா நடக்குது, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சாமியோட அருள் இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எப்போவுமே அண்ணி வந்த நேரம் அண்ணனுக்கும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. எப்படி இருந்தது தெரியுமா, என்னவோ புதுசாக எனக்கு கல்யாணம் ஆன மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகும்போது அந்த அளவுக்கு எனக்கு ஒரு பெருசாக ஈடுபாடெலாம் இல்லை, ஆனால் இப்போ தான் மனசார கல்யாண நாள் மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு வராங்க. பூமி இதெல்லாம் பார்த்துட்ருக்காரு. ஆமாம் முத்தழகு, அங்கே பண்ணது எல்லாமே எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி சரி போதும் போதும், இன்றைக்கி தான் உங்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.